மகளே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் மாங்காய்லாம் சாப்பிட்ருவோம் மக்களே. இது மாதிரி ஒரு தரமான மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்டுருக்கே மாட்டேன்னு தான் சொல்லுவேன். ஃபஸ்ட் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான மாங்காவை அள்ளி அப்படியே தண்ணியில் போட்டு நல்லாவே கழுவி எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, நல்லாவே கழுவி முடிச்ச மாங்காவை அதுவுமே பீஸ் பீஸாவே கட் பண்ணுறான் மகளே. ஒரு நாலஞ்சு பீஸாவே சின்ன சின்ன பீஸாவே கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான். உங்கள் வீட்டு பையனா நினைச்சும் சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்க மாங்காயில் கொட்டையை பூராம நல்லாவே ரிமூவ் பண்ணிக்கிறாங்க. அது சதையை மட்டுமே தனியாகவே எடுத்து அதுக்கு தேவையான மசாலாமே கொட்டுறாங்க. ஸ்பெஷல் மசாலான்னு சொல்லிட்டு அது எப்படி இருக்கு மசாலா பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பொடி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா மட்டும் இருக்குது. அதையுமே கொட்டி அதுக்கு தேவையான நல்லெண்ணெய் தான் மக்களை சேர்க்குறாங்க. அப்போ தான் வாடை செமையாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ரெட் சில்லி பவுடருமே எடுத்து கொட்டி அதையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணுறாங்க மக்களே. நல்லா ஒன்னோட ஒன்று நல்லாவே மிக்ஸ் பண்ணுறாங்க. நல்ல மசாலாலாம் ஒன்னோட ஒன்று கலந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து ஒரு ட்ரேலுமே ஒரு டப்பால எடுத்து போட்டுக்கிறாங்க மக்களே. போட்டு முடிச்சு ஒரு பத்து நாள் நல்லாவே ஊற வச்சுக்கிறாங்க. ஆல்ரெடி ஊற வச்சதுக்கு எடுத்து அப்படியே காமிச்சா மக்களே. காமிக்கும் போது நாக்கெல்லாம் ஊற ஆரம்பிச்சு அப்படியே ஒரு மாங்காய் பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்கும்போது சும்மா செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு மக்களே. அடுத்த நல்ல வீடியோ பார்க்குறேன். Bye guys.